Akilam News உறவுகளுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். வன்முறை சம்பவங்களை உருவாக்க எதிர்க்கட்சிகள் முயற்சி, தேசிய மக்கள் சக்தி சந்தேகம். அமைச்சரவை முடிவுகள் குறித்து கடும் அதிருப்தியில் தேர்தல் ஆணையகம். ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமாரவை கைது செய்யுமாறு முறைப்பாடு. ரணிலின் பிரச்சார கூட்டத்தில் மோதல் நிலை. வடக்கில் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக குவியும் மக்கள். வவுனியா சிறைச்சாலையிலிருந்து 17 கைதிகள் விடுதலை. வாகன சாரதிகளுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட காணொளி, முன்னாள் இராணுவ மேஜர் வாக்குமூலம். இலங்கைக்கு லட்சக்கணக்கில் வந்து குவிந்துள்ள சுற்றுலா பயணிகள். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை இன்றியும் வாக்களிக்க முடியும். தொடர்வன விரிவான செய்திகள். அமைச்சரவையால் அண்மையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து இலங்கை தேர்தல் ஆணையகம் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. அதில் சில முடிவுகள் ஒரு வேட்பாளரின் தெளிவான ஒப்புதல்களாக கருதப்படுவதாக ஆணையகம் குறிப்பிட்டுள்ளது. எனினும் அமைச்சரவையின் எந்தவொரு தீர்மானத்தையும் நிறுத்துவதற்கு ஆணையகத்துக்கு அதிகாரம் இல்லை என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMEL Ratnayake குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் சில முடிவுகளை ஒத்திவைக்க ஆணையகம் பரிந்துரைத்துள்ளது. உதாரணமாக சிறப்பு மாதாந்த உதவித்தொகையான 3000 ரூபாய் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு செப்டம்பர் முதல் நடைமுறைக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் அதனை அக்டோபர் மாதத்திற்கு பின் நடைமுறைப்படுத்த ஆணையகம் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை அண்மைய அமைச்சரவை அனுமதிகளை ஒரு வேட்பாளரை ஊக்குவிக்கும் செயல்களாகவே கருதுவதாக ஜனநாயக சீர்திருத்தங்கள் மற்றும் தேர்தல் கட்சிகளுக்கான நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்துள்ளார். செப்டம்பர் 18ஆம் தேதி பிரச்சார நடவடிக்கைகளுக்கான காலக்கெடுவுக்கு பின்னர் எதிர்க்கட்சியினர் தங்கள் சதிகாரர்களை தேசிய மக்கள் சக்தியினராக காட்டிக்கொண்டு வன்முறை சம்பவங்களை உருவாக்கலாம் என்பதில் சந்தேகம் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா செய்தியாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் வன்முறை சம்பவங்களை தேசிய மக்கள் சக்தி உருவாக்கும் என எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் அரசியல் மேடைகளில் தொடர்ந்தும் கூறி வருகின்ற நிலையில் இந்த சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக கூறுபவர்களிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்து அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதுகாப்பு தரப்பினரிடம் சில்வா கோரிக்கை விடுத்துள்ளார். செப்டம்பர் 18க்கு பிறகு தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது. எனவே அந்த காலகட்டத்தில் அரசியல் கட்சிகள் பற்றி பேச ஊடக நிறுவனங்களும் சிரமப்படுகின்றன. இதன்போதே சதிகாரர்கள் தேசிய மக்கள் சக்தியின் பெயருக்கு களங்கம் விளைவிக்க முயற்சிக்கலாம் என்று டில்வின் சில்வா குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கோட்டாபய ராஜபக்ஷவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காக தாக்குதலை உருவாக்கியவர்களுக்கு இது பெரிய விடயமல்ல என்றும் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரும் தலைவருமான அனுரகுமார திசாநாயக்காவை கைது செய்து விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனுர திசாநாயக்கா இனக்குழுக்கள் மத்தியில் அமைதியின்மையை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தி தேசப்பற்றுள்ள மக்கள் சக்தியினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் வெளியிட்ட கருத்துக்களால் இன முரண்பாடுகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் சுகத் ஹேவா பத்திரன குறிப்பிட்டுள்ளார். அம்பாறை சாய்ந்தமருதில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து இயலும் ஸ்ரீலங்கா பிரச்சார கூட்டத்தில் மோதல் நிலை உருவாகியுள்ளது. சாய்ந்தமருதில் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தின் முடிவில் இந்த மோதல் நிலை உருவாகியுள்ளது. இதனால் குறித்த வளாகத்தில் சில நிமிடங்கள் பதற்றம் ஏற்பட்ட நிலையில் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு கலகமடக்கும் போலீசார் வரவழைக்கப்பட்டு நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஜனாதிபதியுடன் சென்று கைகுலுக்கும் போது ஏற்பட்ட வாய்த்தர்க்கமே இந்த மோதலுக்கு காரணம் என கூறப்படுகின்றது. எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவிருக்கும் நிலையில் தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவு வடமாகாணத்தில் பெருகிய வண்ணம் உள்ளது. குறிப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் தேர்தல் பிரச்சாரங்களிலும் தேர்தல் பரப்புரைகளின் போது மக்களிடையே பொது வேட்பாளருக்கான ஆதரவு கூடிக்கொண்டே செல்கிறது. அந்த வகையில் வடக்கு மாகாணத்தில் மேற்கொள்ளப்பட்ட மக்களுடனான கருத்து பகிர்வுகளின்படி தமிழ் தேசிய மக்களினுடைய திரட்சியை வெளிப்படுத்துவதற்காகவும் தமிழ் மக்களினுடைய உணர்வு என்றுமே மங்கவில்லை என்பதை வெளிப்படுத்துவதற்காகவும் நாம் தமிழ் பொது வேட்பாளருக்கே எமது வாக்கினை அளிப்போம் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் சில அரசியல்வாதிகளுடைய செயற்பாட்டை தமிழ் மக்கள் முற்றாக நிராகரிப்பதற்காக தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்கை வழங்குவோம் எனவும் தெரிவித்துள்ளனர். தேசிய சிறை கைதிகள் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதியின் விசேட பொது மன்னிப்பின் கீழ் நாடளாவிய ரீதியில் 350 சிறை கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். அதற்கமைய இன்று வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையிலிருந்து 17 கைதிகள் இவ்வாறு விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் 8 பேர் வேறு குற்றங்களுக்காக மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறிய குற்றங்கள் மற்றும் சிறிய அபராத தொகையை செலுத்த தவறிய சிறை கைதிகளை இவ்வாறு பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட்டனர். இதேவேளை கைதிகள் தினத்தினை முன்னிட்டு சிறை கைதிகளை பார்வையிடுவதற்கு இன்று விசேட திறந்த சந்தர்ப்பத்தை சிறைச்சாலைகள் திணைக்களம் ஏற்பாடு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாரஹன்பிட்டி மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்கள பிரதான அலுவலகத்தினை எதிர்வரும் 20ஆம் தேதி மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இம்மாதம் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையமாக குறித்த அலுவலகம் செயற்படவுள்ள காரணமாகவே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு வாக்கு எண்ணும் நடவடிக்கைகளுக்காக கிழக்கு மாகாணத்தின் 2 பாடசாலைகள் மூடப்படவுள்ளதாக மாகாண கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. மேலும் வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகளை எதிர்வரும் 20ஆம் தேதி மூடப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் அவை 23ஆம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட காணொலி ஒன்றில் ஏனைய அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்களை அச்சுறுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டதாக கூறி குற்றப்புலனாய்வு திணைக்களம் இலங்கை இராணுவத்தின் முன்னாள் மேஜர் ஒருவரிடம் வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது குறித்த மேஜர் இந்த கருத்துக்களை வெளியிட்டதாக கூறி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கடந்த செப்டம்பர் 7ஆம் தேதி குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் முறைப்பாடு செய்திருந்தார். இதனையடுத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனிடையில் குறித்த காணொலியை உறுதிப்படுத்தி காணொலி நாடாவை அரச பகுப்பாய்வாளர் திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்குமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதற்கிடையில் காட்சிகளுடன் போலி குரல் சேர்க்கப்பட்டுள்ள காணொலி ஒன்று குறித்து தேசிய மக்கள் சக்தி தகவலை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தில் இலங்கைக்கு வந்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 14 லட்சத்தை நெருங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் ஜனவரி 1ஆம் திகதி முதல் செப்டம்பர் மாதம் 8ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு வருகை தந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 13,95,773 என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரியில் அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் தீவுக்கு வந்துள்ளதாகவும் எண்ணிக்கை 2,18,350 எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு ஜனவரி மற்றும் மார்ச் மாதங்களில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் தீவுக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்தியா, பிரிட்டன், ரஷ்யா, ஜெர்மனி மற்றும் சீனா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் குழு இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையின்றியும் வாக்கினை பதிவு செய்ய முடியும் என்று மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளிலிருந்து நாடு திரும்புகின்றவர்கள் மாத்திரமன்றி உள்நாட்டிலேயே வசிக்கின்றவர்களும் வாக்காளர் அட்டையின்றி வாக்களிக்க முடியும். வாக்காளர் அட்டை என்பது வாக்காளர்கள் தாங்கள் வாக்களிக்க வேண்டிய தொகுதியை அடையாளம் காண்பதற்கும் வாக்குச்சாவடியில் தமது தொடர் இலக்கத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்குமே வழங்கப்படுகிறது. வாக்காளர் அட்டை கிடைக்கப்பெறாதவர்கள் தங்களது அடையாள அட்டையை அல்லது அங்கீகரிக்கப்பட்ட சட்ட ரீதியான அடையாள ஆவணங்களை காண்பித்து வாக்கினை பதிவு செய்ய முடியும். அதே நேரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்கு பிரவேசித்து தமது அடையாள அட்டை இலக்கத்தை வழங்கி தமது உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையின் பிரதியையும் பெற்றுக்கொள்ள வசதி செய்யப்பட்டுள்ளது. இந்த வழிகளில் வாக்காளர்கள் வாக்காளர் அட்டையின்றியே வாக்களிப்பதற்கான வசதிகள் இருப்பதாக மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.